வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி வந்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சீனாவுக்கும் கனடாவுக்கும் ஒரு நடைபெற்றிருக்கக்கூடிய மிகப்பெரிய ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட், அந்த வர்த்தக ஒப்பந்தம் சைன் ஆகியிருக்கு. சீனாவினுடைய பிரீமியர், கனடாவினுடைய மார்க் Carney, இவங்க ரெண்டு பேரும் இது வரலாற்று சிறப்புமிக்க ஒரு ஒப்பந்தத்தை வந்து சைன் பண்ணியிருக்காங்க. இதில் வந்து என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவின் மீது கனடாவுக்கு நம்பிக்கை குறைஞ்சிருச்சு. அதனால கனடா சீனாவை நோக்கி நகர்ந்துக்கிட்டு இருக்காங்க. முக்கியமான ரீசனை வந்து ட்ரம்பினுடைய மிகப்பெரிய ஒரு அடாவடித்தனம் அப்படின்னு நம்ம வந்து உலக மக்கள்லாம் கருதுறாங்க. என்ன ரீசன் அப்படின்னா, சமீப Trump அவர்கள் அதிபராக செலக்ட் ஆனோடனே என்ன சொன்னார் அப்படின்னா, கனடாவை அமெரிக்காவினுடைய ஒரு மாகாணமாக சேர்த்துக்கணும், வேணும் அப்படின்னா கனடாவினுடைய பிரதமர் வந்து அந்த மாகாணத்தின் ஆளுநராக இருந்துக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான சொல்லி மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை ஏற்படுத்தியிருந்தார். அது மட்டும் இல்லாமல் கனடாவின் மீது மிகப்பெரிய அளவில் வரி, அதாவது Trump ஆட்சி பொறுப்பு ஏற்ற உடனே டேரிஃப்னு போட்ட அண்டை நாடுகள் ரெண்டு நாடுகள் என்னென்னா, கனடா ஒன்று, இன்னொன்று மெக்சிகோ. இதனாலேயே கனடா அமெரிக்காவை ஒரு பயத்தோடையே பார்த்தாங்க. சமீபத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, வெனிசுலாவில் Trump அவர்கள், அதாவது அமெரிக்கா எடுத்த நடவடிக்கை, அந்த நாட்டு அதிபரையே கடத்தி கொண்டு வந்தாங்க. ஸோ இந்த காரணங்களுக்கெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய அண்டை நாடுகள் மற்றும் ஈவன் நேட்டோ நாடுகளுக்கு இடையே கூட ஒரு அதிருப்தி நிலவிக்கிட்டு இருக்கு. காரணம் ஏன்னா, கிரீன்லாந்தை வந்து நாங்கள் வந்து வலுக்கட்டாயமாக எடுக்க போகிறோம், எங்கள்கிட்ட கொடுத்துடணும், இதற்கு வந்து நாங்கள் வந்து இது அதாவது பேச்சுவார்த்தையின் மூலமாக நடந்தாலும் சரி, இல்லை இராணுவ ரீதியாக இருந்தாலும் சரி, கிரீன்லாந்து வந்து அமெரிக்காவுக்கு வேணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு மோசமான ஒரு போக்கை வந்து டொனால்ட் Trump அவர்கள் சமீப நாட்களாக மிகப்பெரிய அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தக்கூடிய அளவில் பேசிக்கிட்டு இருக்கார். இதனாலேயே என்னவோ உலக நாடுகள் அமெரிக்காவுக்கு எதிராக சீனாவை நோக்கியும் இந்தியாவை நோக்கியும் ரஷ்யாவை நோக்கியும் படையெடுத்து கொண்டு இருக்கு அப்படிங்கிறது தான் உண்மை. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, அமெரிக்காவினுடைய ஒரு அண்டை நாடு, பார்டரை வந்து பகிரக்கூடிய ஒரு நாடு, இப்போ சீனா கூட ஒரு மிகப்பெரிய வர்த்தக ஒப்பந்தத்தை சைன் பண்ணியிருக்காங்க. இது வந்து உலக நாடுகளிலேயே ஒரு ஆச்சரியத்தை ஏற்படுத்தக்கூடியது. கனடா வந்து அமெரிக்கா விட்டு விலகி ரொம்ப தூரம் வந்துக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறதுக்கான ஒரு எடுத்துக்காட்டு இது. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, இந்த ஒப்பந்தத்தில் என்ன மாதிரியான நன்மைகள் இரு நாடுகளுக்கும் ஏற்படுது அப்படின்னா, சீன மின்சார வாகனங்களினுடைய அந்த EV வெஹிக்கிள்னு சொல்கிறாங்கல்ல, அதுக்கு வந்து வரியை வந்து டேக்ஸை வந்து ரொம்ப கடுமையாக குறைச்சிருக்காங்க. முதல்ல 100% டேரிஃப் இருந்தது, இப்போ வந்து வெறும் 6.1%. அப்போ சீன வாகனங்கள் வந்து அதிக அளவில் கனடாவில் மிக குறைவான விலையில் வந்து கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதாவது ஆண்டுக்கு 49,000 வாகனங்களை வந்து கனடாவில் விற்பதற்கு சீனா வந்து முடிவு பண்ணியிருக்காங்க. அதாவது வந்து இது வரைக்கும் 5 ஆண்டுகளில் 70,000 வாகனங்கள் தான் வந்து கனடாவில் சீன வாகனங்கள் விற்றிருக்கு. இப்போ ஆண்டுக்கு 49,000 வாகனங்கள் வந்து விற்பதற்கான ஒரு இலக்கை நிர்ணயிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா கனடாவினுடைய விவசாய பொருட்களுக்கு சீனாவில் வந்து விலை குறைப்பு பண்ணியிருக்காங்க. இதில் வந்து முக்கியமாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனோலா ஆயில் நம்ம வந்து அதிகமாக பார்ப்போம். அந்த கனோலா ஆயில் வந்து ரொம்ப ஃபேமஸாக போய்கிட்டு இருக்கு. இதில் இந்த கனோலா சீட்ஸ் இருக்குல்ல, அந்த விதைகள், இந்த விதைகளுக்கு 84% விதைகள் ஏற்கனவே வரிகள் வந்து ஏற்கனவே இருந்துச்சு. இதை வந்து 15% ஆக்கியிருக்காங்க. ஸோ கனோலா ஆயில் வந்து கனடா அதிக அளவில் சீனாவுக்கு ஏற்றுமதி செய்வதற்கான வாய்ப்புகள் இருக்குது. 15% தான். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கடல் உணவுல வந்து பார்த்தீங்கன்னா லாப்ஸ்டர் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது நண்டு, இது போன்ற உணவு வகைகளுக்கு வந்து மீன், கனோலா இதுக்கெல்லாம் வந்து அதாவது கனோலா மீல் அப்படின்னு சொல்கிறாங்க. கனோலா இதை பயன்படுத்தி தயாரிக்கப்பட்ட உணவு வகைகளுக்கு, நண்டு, ஃபீன்ஸ் இது போன்ற இதுக்கெல்லாம் வந்து முழுவதுமாக சீனா வந்து வரியை வந்து டோட்டலாக ரத்து பண்ணியிருக்காங்க. கனடியர்களுக்கு வந்து சீன விசா வந்து ரத்து செய்யப்படுது. இனி வந்து ஆன் அரைவல் அவங்களுக்கு வந்து விசா தேவையில்லை. கனடியர்கள் எப்போ நினைச்சாலும் சீனாவுக்கு வந்து போய் வரலாம். அதே போல் கனடாவும் வந்து சீனர்களுக்கு வந்து விசா நடைமுறைகளை வந்து நிறையா தளர்த்தியிருக்காங்க. பிரதமர் மார்க் Carney என்ன சொல்றார் அப்படின்னா, நாம் கனவு காணும் உலகத்தை அல்ல, உண்மையில் இருக்கும் உலகத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதாவது என்ன மெயினாக அவர் சொல்றார் அப்படின்னா, அமெரிக்கா கூட மிகவும் ஒரு நட்பு பாராட்டி இருந்த ஒரு நாடு வந்து இப்போ யதார்த்தத்தில் வந்து அது முடியாது அப்படிங்கிறப்ப இருக்கிறத வந்து இது வந்து அமெரிக்காவுக்கு இன்டைரக்டாக சொன்ன செய்தியாக தான் வந்து உலக மக்கள் பார்க்குறாங்க. இப்போ வந்து என்ன அவைலபிளாக இருக்கோ அதை நாம் எடுத்துக்கணும் அப்படிங்கிற மாதிரியான சொல்லிக்கிட்டு இருக்காரு. அமெரிக்கா உடனான அந்த உறவு வந்து ரொம்ப மோசமாயிருச்சு. Trump வந்து மீண்டும் அதிகமான பிறகு என்ன பண்ணார்னா கனடாவுக்கு கடுமையான டேரிஃபை போட்டார். USMCA ஒப்பந்தத்தை கூட, அதாவது கனடாவுக்கும் அமெரிக்காவுக்கும் இருந்த அந்த ஒப்பந்தத்தை வந்து ரத்து பண்ணார். எஃகு மற்றும் கார் தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிப்பு ஏற்பட்டுச்சு. இதனால கனடா வந்து என்ன பண்ணாங்க, மாற்று பார்ட்னரை வந்து தேட ஆரம்பிச்சிட்டாங்க. தன்னுடைய நாட்டில் வந்து தொழில் உற்பத்தியை வந்து பெருக்குவதற்கு, தனது நாட்டின் பொருளாதார வளங்களை வந்து உயர்த்துவதற்கு அமெரிக்காவை நம்பி பயனில்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாற்று கூட்டாளியை வந்து தேடிக்கொண்டிருக்க போது சீனா வந்து இவங்களுக்கு ஒரு ஏற்ற ஒரு நட்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்ல முடியும். ஏற்கனவே வந்து கனடா வந்து ஒரு சீனாவுக்கு எதிரான நடவடிக்கை அதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த வாவேயுடைய CEO வந்து அரெஸ்ட் பண்ணது கொண்டது. இது மாதிரியாக சீனாவுக்கும் கனடாவுக்கும் இடையேயான உறவு வந்து மிக மோசமான சுச்சுவேஷனில் இருந்தப்ப இந்த புதிய கனடாவின் அரசாங்கம் வந்து சீனாவினுடைய ஒரு நல்ல ஒரு ஒப்பந்தங்களை எல்லாம் உறுதி செய்து மீண்டும் வந்து அந்த ஒரு அந்த பைலாட்ரல் அந்த டிப்ளமேட் இதை உறவை வந்து புதுப்பிக்கிறாங்க. பல இது வந்து என்ன அப்படின்னா, உலக நாடுகள் வந்து அமெரிக்காவுக்கு எதிராக அவங்கள நம்ப முடியாததுனால மற்ற பிற நாடுகளோடு ஒரு ஒரு நட்புறவோட போகலாம் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு ஒப்பந்தமானது உறுதியாக இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கனடாவோட டாலரில் சீனாவினுடைய யுவானோட வர்த்தகம் நடக்கும். இதனால வந்து என்ன அப்படின்னா மெயினாக இந்த அமெரிக்காவினுடைய டாலரை வந்து மிகப்பெரிய அளவில் பயன்படுத்துவதை குறைப்பாங்க. இது வந்து டாலரோட வீழ்ச்சிக்கு வழிவகுக்கும் அப்படின்னு உலக வர்த்தக நிபுணர்லாம் சொல்கிறாங்க. சரி, இதுக்கு வந்து கனடாவில் வந்து எதிர்ப்பு இல்லாமல் இருக்காங்கன்னா கனடாவில் எதிர்ப்பு இருக்க தான் செய்யுது, ஆதரவும் இருக்குது, எதிர்ப்பும் இருக்குது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா விவசாயிகள் வந்து மகிழ்ச்சி அடைகிறாங்க. ஏன்னா கனோலா ஏற்றுமதி வந்து மிகப்பெரிய அளவில் சீனாவுக்கு ஏற்றுமதி பண்ண முடியும். காரணம் ஏன்னா கனடாவில் வந்து மிகப்பெரிய அளவில் அந்த கனோலா ஆயிலும் சரி, அந்த சீட்ஸும் சரி, அந்த விதைகளும் சரி மிகப்பெரிய அளவில் விளைவிக்கிறாங்க, உற்பத்தி பண்ணுறாங்க. ஸோ இது வந்து கனடா விவசாயிகளுக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி செய்தி. எதிர்ப்பு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒன்டாரியோ அப்படின்னு இருக்க மாநிலத்தில் இருக்கக்கூடிய அந்த முதல்வர் வந்து என்ன சொல்றாருன்னா, சீன EV கார்கள் வந்து அதிக அளவில் வந்துச்சுன்னா கனடாவினுடைய இந்த கார் தொழில் வந்து மிகப்பெரிய அளவில் பாதிக்கப்படும், அதனால வேலை வாய்ப்புகள் குறையும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கருத்து இருக்கு. இதில் வந்து பார்த்தீங்கன்னா சீனாவினுடைய EV car வந்து கனடாக்குள்ள மிகப்பெரிய அளவில் எதிர்பார்ப்பு இருக்குது வரணும் அப்படின்னு சொல்லிட்டு. இது என்ன அப்படின்னா இது மிக குறைந்த விலையில வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அதிக மைலேஜை கொடுக்கும், புதிய தொழில்நுட்பங்கள் வந்து கனடாக்குள்ள வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம், உள்ளூர் தொழில் வந்து பாதிக்கப்படும் கண்டிப்பாக. அது வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்லா, போர்டு போன்ற US நிறுவனங்களுக்கு வந்து இது ஒரு மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை ஏற்படுத்தும். கனடாவினுடைய கார் இண்டஸ்ட்ரி வந்து மிகப்பெரிய அளவுனா பாதிப்பை ஏற்படுத்தும் இந்த ஒப்பந்தம் அப்படின்னு இது பண்ணுறாங்க. ஆனால் இது எல்லாமே கனடாவில் இருக்கக்கூடிய அந்த கார் உற்பத்தி நிறுவனங்கள் முக்கால்வாசி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்காவினுடையது. அதனால கனடா பிரதமர் அவர்கள் வந்து இதை கண்டிப்பாக கண்டுக்க மாட்டார் அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த கனடாவில் நிறையா வந்து அந்த ஸ்டூடெண்ட் விசா அது வந்து சீனாவுக்கு தளர்த்துறாங்க. சீன ஸ்டூடெண்ட் வந்து அதிகமாக கனடாவில் வந்து போய் இனி படிப்பதற்கான வாய்ப்புகள் அதிகம். ஸோ இந்த வெள்ளை மாளிகை என்ன நினைக்கிறாங்க அப்படின்னா, இது வந்து நமக்கு ஒரு எதிராக இந்த செய்யப்பட்ட ஒப்பந்தமாக தான் வந்து, அதாவது அமெரிக்க அரசாங்கம் வந்து இதை கருதுறாங்க. ஆனால் வந்து இதை நேரடியாக எதிர்க்கவில்லை அப்படிங்கிறது தான் உண்மை மக்களே. ஸோ இதனுடைய எதிர்காலங்கள் வந்து பார்த்தீங்க அப்படின்னா உலக நாடுகள் வந்து மல்டி அலைன்மெண்ட் தான். இனி வந்து அமெரிக்கா மட்டுமே சூப்பர் பவர் கிடையாது அப்படிங்கிறத உலக நாடுகள் இப்போ வந்து உணர்ந்து ஒரே மாதிரியான அந்த ஒரு மனநிலை இல்லாமல் அமெரிக்காவை தவிர்த்து உலக நாடுகள் ஒன்று கூடக்கூடிய இந்த செயலில் ஈடுபட்டுக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறது நம்ம இதன் மூலியமாக தெரியுது. மீண்டும் ஒரு நல்ல வீடியோ நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.